இப்போ வந்து சிறுமிகள், பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இல்லாத ஒரு சமுதாயத்தில் தான் நம்ம இருக்கோம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பாலியல் வன்கொடுமை அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த பாலியல் வன்கொடுமை இல்லாத ஒரு சமுதாயம் எப்போ இருக்கும் சார்?
இந்த தண்டனை அன்றைக்கும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறப்ப போல சார், தண்டனை அதிகமாக்கணும். ஸோ எப்போ அந்த குற்றங்கள் புரியுங்களாங்க தண்டனை அதிகமாக ஆக்கப்பட்டதோ அப்பயே இந்த குற்றங்கள் குறைஞ்சிரும். ஸோ அந்த குற்றங்கள் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக என்ன வருது, தண்டனை பிறகு போது. தண்டனைக்கான முதல் வந்து படி வச்சுட்டாங்க கல்கட்டாவில், அவங்க வந்து நிறைவேற்றிட்டாங்க சட்டமன்றத்திலே. அதேமாதிரியாக ஆல் இந்தியா லெவல்லையும் இதை நிறைவேற்றிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியாக பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய தண்டனைகள் குறிப்பிட்டால் கண்டிப்பாக இந்த குற்றங்கள் அடங்கிடும். இந்த குற்றங்கள் அடங்கிறதுக்கு பெரிய தண்டனைகள் விதிக்கப்படும். கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் கூடிய விரைவில் இருக்குது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த குறைகள் வந்து குறைஞ்சிரும்.